வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் அவரைக்காய் வச்சு வர செய்து காட்ட போகிறேன். இதில் குழம்பும் வைக்கிறவேல் கேரட் போட்டு வெள்ளைக்கறியும் வைப்பினோம். இதில் வர செய்து பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கன பொருட்களும் தேவையில்லை, ஒரு கொஞ்சம் பொருள் இருந்தால் காணும். வாங்க என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். இதை வந்து குட்டி குட்டியாக வெட்டி எடுக்க போகிறேன், சின்ன சின்னனா. வெங்காயம், செத்தல் மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய் படுத்து அதுக்கு கொஞ்சம் மஞ்சளும் போட்டு தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க இதை சின்ன சின்ன வெட்டிட்டு வருவோம். சட்டி சூடாயிட்டு தேவையான அளவு எண்ணெய் விடுறேன். கடுகு சேர்க்கிறேன். பெருஞ்சீரகம், இந்த டைமில் வெங்காயத்தையும் சேர்ப்போம். வெங்காயம், செத்தல் மிளகாய், கருவேப்பிலை. வதங்கட்டும். வெங்காயம் மிளகாய் எல்லாம் வதங்கிட்டு குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருந்த அவரைக்காயை சேர்க்கிறேன். தேவையான அளவு உப்பு போடுறேன். அடுப்பை நல்ல ஸ்லோவாக வச்சிருங்க, தண்ணி விட போகிறதில்ல, இது எண்ணெயிலேயே தான் வதங்க போகுது. அவரைக்காய் வதங்கிட்டுது. இந்த டைமில் தேங்காய் பூக்குள்ள மஞ்சள் தூள் போட்டிருந்ததை இதோட சேர்த்து விடுவோம். இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். சூப்பரான அவரைக்காய் வர ரெடி ஆயிட்டுது. ஈஸியாக செய்யலாம். நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.